ராசி அன்பர்களே, September மாதம் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்? குடும்ப விஷயத்திலா, இல்லை பண விஷயத்திலா, தொழிலில்லா, பொருளாதார நிலைமையிலா, எதில் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு என்னென்ன கிரக பேச்சு பலன்கள் பூரட்டாதி மாதம் September மாதம் இடம்பெறப் போகின்றது என்பதையும் பார்க்கலாம். இதற்கான பரிகாரம் என்ன என்பதையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஒரு வெள்ளைக்கில் கிளிக் பண்ண நான் போட போட்ட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த September மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. ஏனெனில் இந்த மாதம் நீங்கள் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் உத்தியோகத்தில் சூழ்நிலைகளை நன்றாக இருக்கும். வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். வேலை சம்பந்தமாக வேறொரு ஊருக்கு அல்லது வேறு நாட்டிற்கு பயணம் செய்யும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் சோர்வாக உணர்வீர்கள். ஆனால் உங்கள் சேவை வேலைக்கு உங்கள் மிகவும் சாதகமான சூழ்நிலையை கொண்டு வரும். இது தவிர வணிகம் செய்யும் நபர்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். மற்றும் நீங்கள் அனைத்து அரசாங்க விதிகளையும் பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம், சட்ட சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம் அல்லது வரி தொடர்பான அறிவிப்பையும் பெறலாம். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அன்பின் சூழல் இது அதிகரிக்கும். குரு பகவான் அருளால் உங்களின் காதல் திருமண வாய்ப்புகள் கூடும். உங்கள் காதல் திருமணத்தில் போய் முடியும் குரு பகவானின் அருளால். திருமணமானவர்களை பற்றி பேசுகையில் உங்கள் உறவுகள், கணவன் மனைவிக்கிடையிலான உறவுகள் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அதாவது ஒருக்கா பிரச்சனை வரும், பேருந்து சண்டை சச்சரவு வரும், பேருந்து கொஞ்ச நேரத்தில் சமாதானமாகலாம். அப்படி மாறி மாறி நடைபெறும். உங்கள் மனைவி அல்லது கணவன் தனது குடும்ப உறுப்பினர்களிடம் அதிக நாட்டம் காட்டுவார். இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே இழுபறி நிலை ஏற்படும். நாம் கருத்து வேறுபாடுகள், மனச்சஞ்சலம் ஏற்படும். சில நேரங்களில் அவர் கசப்பான விஷயங்களை சொல்லலாம். இது உண்மையாக இருக்கலாம், ஆனால் கேட்பதற்கு மோசமாக தோன்றும் மற்றும் உங்கள் உறவில் பதற்றம் அதிகரிக்கும். எனவே கவனமாக இருப்பது உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு சிறந்தது. இல்லாட்டி பிரிவை, பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். காலப்பகுதியில் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையில் பேசும்போது பார்த்து பேசவும் கடகராசிக்காரர்களே, இல்லாட்டி பிரச்சனைகள் பிரிவுகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். மற்றும் உங்கள் நண்பர்களுடன் உண்டான உங்கள் உறவுகளுடன் உண்டான கடகராசி என்பவர்களே பேசும்போது கவனமாக பேசவும். வாக்குவாதங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆகவே கவனமாக இருக்கவும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். கல்வி படிப்பில் முழு கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெற்றதன் விளைவாக உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் கடகராசி என்பவர்களே. குடும்ப வாழ்க்கை சுமாராக இருக்கும். சூரிய ஒளி மற்றும் சூழல் நிலை தாயாரின் உடல்நிலையில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். தொலை தூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். மத ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வெளியூர் பயண சூழ்நிலையும் கூடி வரும், கைகூடி வரும். சில உடல்நல பிரச்சனைகள் வரலாம். அதாவது மன ரீதியான பிரச்சனைகள் மற்றும் இரத்த அழுத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், காலெலும்புகள், முள்ளெலும்புகள், அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படலாம். நீங்கள் உங்களுக்கு யாராவது பிடித்திருந்தால் அவர்களிடம் அதிகம் பாசம் காட்டுவீர்கள். கடகராசிக்காரர்கள் தாயிடம் கூடுதலான பாசம் வைத்திருப்பார்கள். அதிலும் உறவு உங்களுடைய கணவனோ மனைவியிடம் அதிக பாசம், பிள்ளையிடம் அதிக பாசம் இருந்தாலும் அதை வெளிப்படையாக காட்ட தெரியாததாலும் அவர்கள் உங்களை ஏமாற்றிவிட்டால் அவர்களை அதிகமாக கொடூரப்படுத்தும் தன்மையும், அதாவது நண்டு பிடிப்பது போல பிடித்து, நண்டு பிடிச்சா அப்படி இருக்கும், அப்படி பிடித்துக் கொள்வார்கள் இந்த கடகராசி என்பவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் அதிக பாசமுடையவர்களும் அதை வெளிப்படையாக காட்டத் தெரியாதவர்கள். நண்டு போல நீரிலும் நிலத்திலும் மாறி மாறி வாழும் தன்மையை இந்த கடகராசி அன்பர்களுக்கு காணப்படும். அதாவது இவர்கள் நீர் நிலத்தில் வாழ்வார்கள் என்று கேட்காதீர்கள். அதாவது இவர்களின் குணம் மாறுபட்டதாக இருக்கும். நொறுக்கா இவர்கள் சந்தோஷமான நிலையிலும் திடீரென எப்ப வேற மாதிரி நிலையில் மாறுவார்கள் என்று சொல்ல முடியாது இந்த கடகராசி என்பவர்களை. வெளியூர் பயண சூழ்நிலையும் கூடும். சில உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் உங்களை கவனிக்கவில்லை என்றால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் இருப்பது மிகவும் முக்கியம். பொருளாதார நிலையில் வருமானம் அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும். அவற்றுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்துவது உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். தொடர்ந்து பார்க்கிறது சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். பரிகாரம் கடகராசி அன்பர்களுக்கு தினமும் ஸ்ரீ ராமா ஜெயம் எழுதவும். ஸ்ரீ ராம ஜெயம் எழுதவும். அடுத்தது கணபதியை தினமும் வணங்கி வரவும். அடுத்தது நீங்கள் சிவனும் அம்மனும் சேர்ந்திருப்பவரை கோயிலுக்கு சென்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்மனை சேர்த்து குங்கும அர்ச்சனை செய்து வரவும். அடுத்தது சிம்ம ராசிக்கு அடுத்த வீடியோவில்.